நடிகை தமன்னாவிற்கு அறிமுகமே தேவையில்லை என கூறலாம். பையா திரைப்படத்தில் அடடா மழைடா பாடல் மூலம் இளைஞர்களின் மனதில் சாரலையும் வெப்பத்தையும் கொடுத்த தமன்னாவிற்கு தமிழில் மட்டுமல்லாமல் பல மொழிகளிலும் பெருந்திரளான ரசிகர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவில் ஜொலித்து வரும் தமன்னா இன்றும் பல இளம் நடிகைகளுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்து வருகிறார். படங்கள் மட்டுமின்றி வெப் சீரிஸ்களிலும் கலக்கிக் கொண்டு இருக்கும் தமன்னா நடிப்போடு சேர்ந்து நடனத்திலும் தற்பொழுது தனி கவனம் செலுத்தி வருகிறார். அதற்கு ஓர் உதாரணம்தான் சமீபத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடல். திரையுலகில் உள்ளவர்களுக்கு மார்க்கெட் பீக்கில் இருப்பதும் ஒரு கட்டத்தில் மார்க்கெட் சரிவதும் வழக்கமான ஒன்றுதான். அப்படி தொய்வடைந்த நிலையில் இருந்த தமன்னாவின் மார்க்கெட் ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடலுக்கு பிறகு தமன்னாவின் மார்க்கெட் கிடுகிடுவென உச்சத்திற்கு சென்றுவிட்டது என்றே கூறலாம். அந்த படத்தில் ஹீரோயினோ அல்லது முக்கிய கதாபாத்திரமோ கூட இல்லை. ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாடியே கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயங்களில், குறிப்பாக இளைஞர்களின் இதயங்களை ஆட்டி படைத்து விட்டார் தமன்னா. சமீபத்தில் ஒரு பேட்டியில் தன்னை பற்றி கூறிய தமன்னா சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். அதாவது சினிமா துறையில் தான் இத்தனை ஆண்டுகள் ஜொலிப்பதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று தன்னுடைய அழகும் மென்மையான மேனியும் தான் என்றும், அத்தகைய உடல் பாகங்களுக்கு நன்றி சொல்ல ஒருபோதும் தான் மறந்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். உடல் பாகங்களுக்கு நன்றியா என பலரும் புருவத்தை உயர்த்தி கொண்டு கேட்கலாம். ஆனால் தமன்னாவின் பதில் சற்று வித்தியாசமாகத்தான் இருந்தது. பல நாட்கள் தொடர்ந்து ஷூட்டிங்கை முடித்துவிட்டு வீடு திரும்பியவுடன் தூய்மையான நீரில் நீராடிவிட்டு தனது உடலில் உள்ள அனைத்து பாகங்களையும் தொட்டு வணங்கி நன்றி கூறுவேன் என்றும், இதனை தனது பாட்டியிடம் இருந்து கற்றுக்கொண்டதாகவும் புன்னகையுடன் கூறியிருக்கிறார் தமன்னா. அதே பேட்டியில் வருத்தத்தக்க சம்பவத்தையும் பகிர்ந்திருக்கிறார் தமன்னா. அதாவது படப்பிடிப்பு தளத்தில் கேரவனில் இருந்தபோது விரும்பத்தகாத செயல் அரங்கேறியதாக தமன்னா மனமுடைந்து கூறியிருப்பது அவரது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த திரை உலகிற்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என்ன நடந்தது, அந்த விரும்பத்தகாத செயல் யாரால் அரங்கேறியது என்பது பற்றியெல்லாம் தமன்னா வெளிப்படையாக சொல்லவில்லை. அப்படி ஒரு கசப்பான சம்பவம் நடந்தும் தனது கண்கள் குளமாகி விட்டதாக வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார். ஷூட்டிங்கிற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு இந்த கசப்பான சம்பவம் நிகழ்ந்ததாக குறிப்பிட்டுள்ள தனக்கு கண்களுக்கு மஸ்காரா உட்பட ஃபுல் மேக்கப்பில் இருந்ததால் தன்னால் கத்தி அழக்கூட முடியாமல் போனது என மனம் நொந்து கூறியுள்ளார்.